வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் டெய்லர்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் அதெல்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டே அப்படியே ஒரு ப்ளவுஸை வந்து தைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டெய்லராக இருக்கோம் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து விட்டு கொடுத்து போக வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதுவும் ஆரம்ப காலகட்டங்கள் இருக்குது பாருங்கள், அந்த டைமில் வந்து நம்ம வந்து ரொம்ப ஒரு சகிப்பு தன்மையோடு இருந்தால் மட்டும்தான் செய்கிற தொழிலை சக்ஸஸ் ஆகி வெளியில் வரவே முடியும். டெய்லர் அப்படின்னாலே நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு நல்ல நாளும் கிடையாது கெட்ட நாளும் கிடையாதுன்னு. அது உண்மைதான். இப்போ நம்மளுக்கு வந்து எப்போ வேலைகள் வந்து அதிகமாக வரும், நல்லா வந்து சீசன் இருக்கிற டைமில் வந்து நிறைய பேருக்கு துணிகள் வந்து தைக்க வேண்டியது இருக்கும். அப்போ தான் தேவைகள் அதிகமாக இருக்கும்போது நமக்கு துணிகளும் வந்து அதிகமாக வரும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கும் அதே மாதிரி அந்த டைமில் தான் விசேஷ வீடுகள், நல்ல வீடு, கெட்ட வீடு எல்லாமே வரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம அந்த டெய்லர் வேலையை வந்து சக்ஸஸ் ஆகி கொண்டு போகவே முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரொம்ப அவசரமாக இருக்குது, துணிகளும் நிறையா தைக்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம், வாங்கியிருக்க துணியை தைச்சி கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக அன்றைக்கி வந்து ஓவர் டைம் எடுத்து நம்ம வேலை செய்வோம். அடுத்த நாள் ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் இன்றைக்கி நைட்டு 2 மணி 3 மணி வரைக்குமே கூட இருந்து தச்சு அப்படி கொடுத்த நாட்களும் இருக்குது. அந்த மாதிரி தான் நிறைய டெய்லர்கள் வந்து செய்கிறாங்க. ஏன்னா நம்மளுமே பார்த்துருக்கோம், கேள்விப்படவும் செஞ்சுருக்கோம். நானுமே பார்த்திங்கன்னா சீசன் டைம்லலாம் 2 மணிக்கு போய் தூங்குவேன், மறுபடியும் 4 மணி 4:30க்கு அலாரம் வச்சு எந்திரிப்பேன். அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் நம்ம கண்டிப்பாக ஒரு 8 மணிக்கு ஒரு இடத்துக்கு கிளம்பி போகிற மாதிரியே இருக்கும். அப்போது முடிக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் முடிக்கணும், வீட்டில் சமையல் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் நெருக்கடியாக தான் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அப்போ எப்படி இருக்கோம், ஒரு சகிப்பு தன்மையோடு இருந்து அந்த வேலையை முடிக்கணுமே அப்படின்ட்டு வந்து ஒரு எப்படி வைராக்கியத்தில் இருந்து முடிப்போம். அப்படி தான் நடக்கும். அதே மாதிரி தான் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுவும் இந்த டெய்லர் தொழிலை பொறுத்த வரைக்குமே அப்படி தான், நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாதுன்னு யாருக்கிட்ட கேட்டாலும் அதை தான் சொல்லுவாங்க. அது இல்லாமல் பழமொழி வேறு சொல்லுவாங்க கிராமத்துலலாம், அந்த பாய் விற்கிறவன் வீட்டில் உறங்க பாய் இருக்காது அப்படின்ட்டு. அதே மாதிரி எவ்வளவோ வந்து நம்ம வெளில துணிகள் வந்து தைச்சி கொடுப்போம். ஆனால் ஒரு அவசரத்துக்கு நம்ம துணி வந்து தைக்கவே முடியாது. ஒரு தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், வாங்கிட்டு வர சேரீ இருக்குன்னா துணி வந்து தைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் எப்போவுமே இருந்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த மாதிரியும் வந்து நிறைய டெய்லர்கள் வந்து அதை சமாளித்து வெளியில் வரதான் செய்கிறாங்க. நம்ம துணி தானே பார்த்துக்கலாம், எப்போவாச்சும் இருக்கட்டும் தச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டு, இப்போ வந்து அவசரமாக ஒருத்தவங்க துணி தைக்க வேண்டியது இருக்குது கொடுக்கணும் அப்படின்னா அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு அடுத்த வேலையை தான் நம்ம வந்து செய்வோம். அதனால தான் எப்போவுமே வந்து டெய்லர்களுக்கு தான் அந்த பழமொழி பொருந்தும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பெரிய ஆட்கள்லாம் சொல்லி சிரிப்பாங்க. அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி தான் நடக்குது. ஏன்னா நம்ம வந்து நமக்கான தேவையை வந்து பின்னாடி பார்த்துக்கிடலாம். இப்போ நமக்கு எது தேவை இருக்குது, யாருக்கிட்டேயும் மனசு கஷ்டப்படாமல் நம்ம வேலைகளை முடித்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வேலைகளை வந்து செஞ்சு முடித்து கொடுப்போம். அதுக்கப்புறம் அவங்க காசு கொடுத்தாலும் அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அவங்க வந்து முடித்து கொடுத்துட்டா ஒரு சந்தோஷமாக ஒரு பேச்சு பேசிட்டு சிரிச்சிட்டு போவாங்க பாருங்க, அதுலேயும் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லா டெய்லர்களுமே அந்த ஒரு சந்தோஷத்துக்காக மட்டும்தான் அவங்க வந்து எல்லா கஷ்டங்களையும் பொறுத்துட்டு உட்கார்ந்திருந்து வேலை பார்க்குறது. இப்போ நிறைய நாட்களில் நமக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து வந்திருக்கும். எல்லார்கிட்ட கேட்டாலும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அனுபவங்கள் வந்து சொல்லுவாங்க. எல்லாருக்குள்ள வாழ்க்கையிலையும் இருக்கும். ஆனால் டெய்லர் தொழில் தான் அப்படின்ட்டு நம்ம சொல்லவே முடியாது. நிறைய தொழில் வந்து இந்த மாதிரி போக தான் செய்யும். இந்த மாதிரி சீசன் டைமில் இருக்கும், ரொம்ப நெருக்கடிகளில் போயிட்டு இருக்கும். அப்போ வந்து அவங்களோட சொந்த விஷயங்களை கூட கவனிக்க முடியாத அளவுக்கு தான் ஒரு வேலை இருக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து பொறுத்துட்டு, ஐயோ என்னால் முடியலையே, செய்ய முடியலை, என்னடா வேலை இது அப்படின்னு நினச்சிட்டு வந்து வேலையை வெறுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வந்து முன்னேறுறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து ஒரு தொழில் வந்து கற்றுக்கிட்டு அதை மேலே கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறம்போது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்தவங்களுக்கு சொன்னால் வேணால் கேட்டுக்கிடுவாங்க, அவ்வளோதான். அப்போ அதோட அனுபவம் வந்து நமக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அதை நம்ம எப்படி சக்ஸஸாக கொண்டுட்டு போகணும், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை வந்து தாங்கி கொண்டு போகணும் அப்படிங்கிற மனப்பான்மை இருந்துட்டாலே போதும், இந்த டெய்லர் வேலையில் ரொம்பவே மேலே வரலாம். இதெல்லாம் வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் யாராவது தெரிஞ்சவங்க சொன்னால் கண்டிப்பாக அதை கரெக்டாக கேட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வேலைகளை பிளான் பண்ணி கொண்டு போங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். இப்போ நிறைய பிகினர்ஸுக்கு வந்து இப்படி ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட வந்து குறை சொல்லிட்டாங்க, இப்போ அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, அப்போ என்னடா இது வேலை, எதுக்கு இதை நம்ம பழகணும் அப்படி நினச்சி நீங்கள் வந்து அப்படியே வருத்தப்பட்டு அந்த துணிகள் வேண்டாம், இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா அது பின்னாடி யோசிக்கிற மாதிரி இருக்கும். எதனால் அப்படின்னா நிறைய படித்தவங்க கூட இப்போ வந்து நம்ம பார்த்துட்ருக்க அனுபவத்தில் எத்தனை டிகிரியோ படித்தவங்க கூட இந்த டெய்லரிங் வேலையை வந்து புதுசாக கற்றுக்கிட்டு அதில் டெவலப் ஆகி நல்ல வருமானம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ எதுவுமே படிப்பு இல்லாதவங்களுமே வந்து இந்த டெய்லரிங் தொழிலை பொறுத்த வரைக்கும் அழகாக நல்லா வீட்டில் இருந்தே ஒரு வருமானத்தை பார்த்துட்ருக்காங்க. அப்போ அது ஒரு நல்ல வேலை தானே. கஷ்டம் வந்து எல்லா வேலைகள்லையுமே வரும்.
இப்போ படித்து வந்து ஒரு நல்ல பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம். அங்கேயும் நமக்கு மேலே 3 பேர் 4 பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கூடுதல் குறைவு எது வந்தாலும் நல்ல விதமாகவும் பேசுவாங்க, ரொம்ப மோசமாக பேசக்கூடிய இடங்களும் இருக்குது. நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அதையெல்லாம் சமாளித்து தான் அங்கேயுமே நம்ம வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்து வேலை பார்த்து அதுக்குள்ளே பலனை வந்து எடுக்கும். அப்போ நம்ம டெய்லரிங் வேலை எந்த அளவுக்கு குறைஞ்சதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நிறைய பேர் வந்து யோசிக்கிறது அதுதான். ஐயோ நான் வந்து இந்த டெய்லரிங் வேலையை செய்யணுமா அப்படின்ட்டு கூட நினச்சிட்டு நிறைய பேர் வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதே போல் ஒரு நல்ல வேலை கிடையவே கிடையாது. இதில் வந்து நம்ம தொழிலை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம மட்டும்தான் முடிவெடுக்க போகிறோம். இப்போ வேறு எங்கேயும் நம்ம வேலைக்கு போனோம் அப்படின்னா நம்ம என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத இன்னொருத்தவங்க தான் முடிவெடுப்பாங்க. இப்போ நம்ம வீட்டிலே இருந்துட்டு நமக்கேற்ற மாதிரி நம்ம வேலையை சூப்பராக கொண்டுட்டு போகலாம். நம்ம வீட்டில் எவ்வளோ வேலைகள் இருக்குது, நமக்கு எவ்வளோ டைம் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கிது, இந்த டைமில் நம்ம எவ்வளோ வேலை செய்யலாம் அப்படிங்கிறத நமக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி அன்றைக்கி ஒரு துணியோ 2 துணியோ தச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயந்தான். எதுவுமே தெரியாமல் இருந்து கஷ்டப்படுறதுக்கு எதையாவது ஒன்று ஒரு சின்ன கைத்தொழில்னாலும் தெரிஞ்சுட்டு அதில் கொஞ்சோண்டு வருமானம் வந்தாலும் அது பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் நினச்சி பாருங்கள், கையில் வந்து 10 காசு கூட இருக்காது. அந்த நேரத்தில் நம்ம இப்போ ஒரு துணி தைச்சி கொடுத்துருக்கோம், அவங்க வந்து ஒரு 100 ரூபா கொண்டு கொடுக்கட்டும், அது ரொம்பவே பெரிய விஷயமா தெரியும். அதை வச்சு அன்னைக்கு இல்லை இன்னொரு நாள் கூட 2 நாள் கூட அன்னைக்கு வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செலவு பண்ணி கொண்டுட்டு போகலாம். அதனால தான் பெண்களுக்கு ஏதாவது ஒரு கைத்தொழில் வந்து தெரியணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் நிறைய விதமாக வேலைகள் வந்து செய்கிறாங்க. வெளியில் போய் கூட வேலைகள் செய்கிறாங்க, வீட்டில் இருந்தும் செய்கிறாங்க. இருந்தாலும் ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னா டெய்லர் வேலை அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் நம்ம இப்போ பார்த்துட்டே இருக்கோம். படிச்சுட்டு டீச்சர் வேலைக்கு போனவங்க கூட மறுபடியும் இந்த வேலைகளில் நிறைய துணிகள் வந்து வாங்கி தச்சு கடைகள் வச்சு அந்த மாதிரி எல்லாமே முன்னேறிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் படிப்பே தெரியாதவங்க கூட நம்ம வந்து தையலை எப்படி அளக்கணும், அதை எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சாலே போதும், ப்ளவுஸு சுடிதார் எல்லாம் அழகாக தைச்சிடலாம். இதுக்கு பெரிய அளவில் படிப்பு தேவை அப்படிங்கிற அவசியமே இல்லை. நமக்கு கொஞ்சம் யோசிக்கிற தன்மை மட்டும் இருந்தால் போதும். இதை எப்படி கட் பண்ணால் எப்படி ஜாயின் பண்ணணும், இதை வந்து எந்த இடத்துல எப்படி வரும் இப்படிங்க நம்ம வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து யோசித்தோம், அதுக்கு கரெக்ட் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதே மாதிரி ஒரு சில பேர் என்னென்னா ஒரு சின்ன அந்த இடத்துல பிரச்சனை வந்தாலும் ரொம்ப சோர்ந்துருவாங்க. நமக்கு மட்டும் ஏன் இந்த இடத்துல மிஸ்டேக் வருது, அதில் மிஸ்டேக் வருது, எப்போ பார்த்தாலும் ஒருத்தவங்க குறை சொல்லிகிட்டே இருக்காங்களே, என்ன செய்கிறது, ஏன்டா இந்த வேலையை செய்கிறோம் அப்படின்ட்டுலாம் நினச்சி ரொம்ப சோர்ந்துருவாங்க. எல்லா வேலையுமே எல்லாரும் பிறக்கும் போதே கற்றுட்டு வர்றதே இல்லை. எல்லா வேலைகள்லேயுமே மிஸ்டேக் வரும். அதே மாதிரி தான் ஒருத்தவங்க நல்லா டெய்லராக இருக்காங்க, நிறைய துணிகள் தைக்காங்க, மிஸ்டேக்கே இல்லாமல் தைக்காங்க அப்படின்னாலும் அவங்களோட வாழ்க்கையில் கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட மிஸ்டேக் எல்லாம் பண்ணி தான் மேலே வந்திருப்பாங்க.
அதே தான் எப்போவுமே சொல்லுவாங்க, வயிற்றுலேருந்து வரும்போதே எல்லாருமே கற்றுக்கிட்டு வர்றதில்லை. நாட்கள் ஆக ஆக நம்ம தொழில் வந்து செய்ய செய்ய பழக்கத்தில் தான், அனுபவத்தில் தான் எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடுறது. அதனால எதையுமே வந்து கொஞ்சம் நம்ம வந்து யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா சோர்ந்தாயிராமல், சரி பார்க்கலாம், எந்த இடத்துல பிரச்சனை இருக்குது பார்க்கலாம், சரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு நம்ம மனசுக்குள்ளே ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து அதை சரி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னாலே போதும். அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக அந்த மிஸ்டேக் வரவே செய்யாது. அப்படி இல்லை நம்ம வந்து மிஸ்டேக்கே யாருமே சொல்லலை, நம்ம பாட்டுக்கு தைச்சிட்டே இருக்கோம் அப்படின்னா என்றைக்காவது ஒரு நாள் ஒரு பெரிய மிஸ்டேக்கில் கொண்டு விடும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு நம்ம வேலைகளை நீட்டாக முடித்து கொடுத்துட்டோம் அப்படின்னாலே போதும். தொடர்ந்து வந்து நமக்கு துணிகள் வந்துகிட்டே இருக்குது. என்ன பிரச்சனைனாலும் நம்ம வந்து அசால்ட்டாக சரி பண்ணிடலாம். மனசில் கொஞ்சம் தைரியம் மட்டும் இருந்தாலே போதும். அதுக்காக ரொம்ப சோர்வாகி டல்லாகி ஐயோ அவங்க அப்படி சொல்கிறாங்க இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம சோர்வாகி உட்காந்துட்டோம் அப்படின்னா அடுத்த துணி வந்து தைக்கும்போது நமக்கு இன்னுமே பயம்தான் வரும். அதனால் பயப்படாமல் தைரியமாக தைங்க. எந்த பிரச்சனைனாலுமே ஈஸியாக சரி பண்ணலாம். அந்த ப்ளவுஸு தைக்கிறது, சுடிதார் தைக்கிறதுலாம் அந்தளவுக்கு நமக்கு ஒன்றும் நிறைய பிரச்சனைகள் எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கட்டிங் மட்டும் நீங்கள் சரியாக போட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த டெய்லர்ஸு அதை பொறுத்த வரைக்குமே ஏகப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னெல்லாம் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. யார் கையிலையும் இந்த மாதிரி டச் ஃபோன் கிடையாது, யூடியூப் கிடையாது. ஒரு சில பேர் வச்சுருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் அந்த மாதிரி யாருமே இவ்வளோ நுணுக்கங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்ததே கிடையாது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அந்த அளவுக்கு வீடியோக்கள் வந்து இருக்குது. நம்ம சேனலில் தான் இல்லை, நிறைய சேனல்கள்லையுமே எல்லா நுணுக்கங்களையும் சொல்லி கொடுக்குற மாதிரி நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதனால டெய்லர்ஸுகளுக்கெலாம் இப்போ வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தேடி தேடி பார்த்தீங்க அப்படின்னாலே ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். சூப்பராக நீங்களும் ஒரு பெர்ஃபெக்டான டெய்லராக வரலாம். இப்போ வந்து நம்ம கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் தேடி தேடி டெய்லரிங் வந்து கற்றுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்தே வந்து கொஞ்சம் துணிகள் வந்து தைக்க ஆரம்பிக்கிறோம். தைக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, 1 2 பேர் முதல்ல வந்து கொஞ்சம் கொண்டு கொடுப்பாங்க. அது நல்லா இருந்ததுன்னா அவங்க இன்னும் 2 பேர்கிட்ட சொல்லி அவங்க மறுபடியும் வந்து ஆள் கூட்டிகிட்டு வருவாங்க. இல்லை சொல்லி அவங்க சொல்லி அடுத்தவங்க வருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்துட்டுருப்பாங்க. இந்த மாதிரி தான் டெய்லர் வந்து எல்லாருமே வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பித்து துணிகளை வந்து தைச்சி கொடுக்குறது. எல்லாருமே எடுத்த உடனே நான் தையல் பழகிட்டேன், உடனே எனக்கு 100 பேர் கொண்டு வந்தாங்க, 50 பேர் கொண்டுட்டு வந்தாங்க அப்படி சொல்கிறதே இல்லை. கொஞ்சம் நம்ம வந்து வேலைகள் டெவலப் ஆக ஆக நம்மளோட தையலை பற்றி நிறைய பேருக்கு தெரிய வர வர கொஞ்சம் சீக்கிரமாக டெவலப் ஆகுற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது ஃபோனில்.
நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயே ஒரு ஃபோட்டோ வந்து வீடியோவை போட்டு விட்டாலே போதும். நம்மகிட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 50 பேராவது நம்மளோட வாட்ஸ்அப்பில் இருப்பாங்க. அப்போ 50 பேருக்கும் அந்த வீடியோவோ ஃபோட்டோவோ போய் சென்ட் ஆகும். அப்போ வந்து யாராவது ஒருத்தர் மூலமாக நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வேலைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே தான் நம்ம வந்து இப்போல்லாம் எல்லா பிஸ்னஸுமே போயிட்டு இருக்குது. டெய்லர் தான் இல்லை, எல்லா பிஸ்னஸுமே இப்போ வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் கொஞ்சம் அது அதிகமாக வெளியில் தெரிகிற மாதிரியும் இருக்குது. அப்படி இல்லைன்னா 4 பேர்கிட்ட நம்ம வந்து சொல்லி வைக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி துணிகள் எல்லாமே வீட்டில் இருந்தே தைச்சி கொடுக்குறேன், உங்களுக்கு ஏதாவது அவசரம் தைக்கணும் அப்படின்னாலும் நான் எந்த டைம்னாலும் தைச்சி தருவேன் அப்படி நம்ம சொல்லி வச்சாலே போதும். அப்போ அவங்களுக்கு டக்குனு ஒரு சிந்தனை வரும், பரவாயில்லையே அப்போ நம்ம தைக்கிற டெய்லர் வந்து இப்போது தைக்க முடியாதுன்னு சொன்னால் அவசரத்துக்கு இவங்ககிட்ட கொடுக்கலாமோ, ட்ரை பண்ணி பார்க்கலாமோ அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே தோணும். அப்படி அந்த தோண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு சின்ன வேலைகள் வந்து கொண்டுட்டு வருவாங்க. அதை நம்ம வந்து கரெக்டாக முடித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நல்ல துணிகள் வந்து கொண்டு தருவாங்க. எல்லாருமே இப்படி தான் வந்து முன்னேறிட்டு வர்றது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் துணிகள் தைக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் நிறைய வருது. எப்போவுமே ரெஸ்ட் இல்லாமல் வர ஆரம்பிக்குதுன்னு வைங்க. அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் ரேட்டெல்லாம் கம்மியாக வாங்கியிருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நார்மலாக எல்லோரும் வாங்குகிற மாதிரி ரேட்டு வந்து வாங்க ஆரம்பிங்க. முதல்ல வந்து நம்ம நார்மலாக இப்போ ஒரு நல்ல பெரிய டெய்லர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்க எவ்வளோ ரேட்டு வாங்கியாங்களோ அதை விட ஒரு 20 ரூபா வரைக்குமே கம்மியாக வாங்கலாம். 20ஓ 30ஓ. ஏன்னா கடையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ரேட்டு. வீடுகளில் தைக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்கள விட ஒரு 20 ரூபாயோ 30 ரூபாயோ கம்மியாக வாங்கணும் அப்படின்னா அதுலேயும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பரவாயில்ல அவங்கள விட இவங்ககிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு போக போக நிறைய துணிகள் வர ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எல்லா டெய்லர்களும் வாங்குகிற மாதிரி தையல் கூலி வந்து வாங்கிக்கிடலாம். ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி தையல் கூலி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கவனித்து வாங்கிடுறது நல்லது. இப்போ வந்து ஒரு வீடியோ பார்த்தோம், அதில் இவ்வளோவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, இவ்வளோ ரேட்டுக்கு அவங்க தைச்சி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு நம்ம வாங்கவே முடியாது. ஏன்னா நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து தையல் கூலி வாங்கவே முடியும். அதையுமே கொஞ்சம் கவனிச்சுக்கிடணும். அது போக மாடலுக்கும் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குறது இருக்குது பாருங்க. ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். அந்த இது வந்து கொஞ்சம் பிரச்சனை தான். ஏன்னா எல்லாருமே வந்து அந்த மாடல் தைச்சி கொடுத்தா கரெக்டான தையக்கூலியை கொடுத்துட்டு வாங்கிட்டு போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இது வந்து அதிகம், இது வந்து சரியில்லை, இதுக்கு இவ்வளோ ரேட்டா அப்படின்லாம் ஏதாவது ஒரு வார்த்தை வந்து அவங்க மனசில் தோணும். இல்லைன்னா நம்மகிட்ட நேரடியாக சொல்ல தான் செய்வாங்க. நம்ம அனுபவத்திலே நிறைய பார்த்துருக்கோம். அதனால் அவங்க அதை சொன்னாங்க, இதை சொன்னாங்க, கம்மியாக வாங்கியிருக்கலான்னு சொன்னாங்க, ஒழுங்காக காசு கொடுக்கல அப்படிலாம் நினச்சி வருத்தவே படாதீங்க.
அந்த காசு வாங்குற பிரச்சனை இருக்குது பாருங்க, இது நிறைய பிரச்சனை. நிறைய கமெண்டெல்லாம் பார்த்தேன். எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்து, இப்படியும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இதுவரைக்கும் அந்த அளவுக்கு நான் மோசமான ஆட்கள் வந்து யாரையுமே ரொம்ப சந்திக்கலை அப்படி தான் நான் நினைக்கேன். இப்படிலாம் ஆட்கள் இருக்காங்களே அப்படின்னு நினச்சி நான் வந்து நம்ம அந்த மலர்கொடி அப்படிங்கிறவங்களோட கமெண்டை பார்த்து தான் எனக்கு ரொம்ப ஒரு மன வருத்தமாக இருந்தது. அப்போது அவங்க மேலேயும் எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஏன் இந்த அளவுக்கு விட்டுட்டு இருக்காங்க, திரும்ப திரும்ப எதுக்கு போய் ஏமாறியாங்க அப்படிங்கிற மாதிரியும் தோணுச்சு. ரூ. 6,000 ரூ. 5,000 வரைக்கும் வெளியில் காசு வெளியில் வர வேண்டியது இருந்தால் என்ன ஆகுறதுன்னு நினச்சி பாருங்கள். ஒரு கல்யாண வீடு ஆர்டர் வந்து நம்ம தச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டைமில் தான் நமக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நைட்டு பகலமாக உட்காந்துருந்து உடம்பு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எதுவுமே கவனிக்காமல் உட்காந்துருந்து வேலை செய்வோம். அது இல்லாமல் நம்ம வந்து மாடலெல்லாம் தைக்கிறோம் அப்படின்னா கையிலேருந்து காசு போட்டு தான் தைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க வந்து தச்சதுக்கு அப்புறம் நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்ல போல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம கையில் இருக்க காசையும் இழந்து அடுத்த நாள் செலவுக்கு வந்து கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பெரிய பிரச்சனையில தான் கொண்டு விடும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கொஞ்சம் நிறைய துணிகள் வந்து தைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், முதலே நீங்கள் வந்து கொஞ்சம் காசை வாங்குங்க. லைனிங் இல்லைன்னா லைனிங் வாங்கணும், ஸ்டோன் வாங்கணும், லேஸ் வாங்கணும், எனக்கு கொஞ்சம் பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு ரூ. 1000 காசையாவது வாங்குங்க குறைஞ்சது. கொஞ்சம் நிறைய துணி தைக்க வேண்டியது இருந்ததுன்னா அந்த ரூ. 1000க்கு எத்தனை துணி வருமோ அதை கணக்கு பண்ணி ஒரு 3 துணி தைச்சிருக்கீங்களா, 4 துணி தைச்சிருக்கீங்களா, அதை முதல்ல வந்து தைச்சி கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கொடுத்த உடனே இன்னும் கொஞ்சம் காசை கையில் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா கூட ஒரு 2 துணியை சேர்த்து தைச்சி கொடுத்து இந்த துணிக்கு இவ்வளோ ரூபா வந்திருக்கு, இதை மட்டும் கொடுத்துட்டு இந்த துணியை வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் 2 நாளைக்கு அப்புறம் இந்த துணிகளை வந்து தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் மொத்த காசையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே கொடுங்க. அது இல்லாமல் இந்த கல்யாண வீடுகள், விசேஷ வீடுகளுக்கெல்லாம் இப்போ வந்து நம்ம ஒரு மைக் செட்டு வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு சமையல் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே அந்த மொய்யெல்லாம் நம்ம இந்த ஊர்களில் வந்து எடுத்து பார்ப்போம் பாருங்க. அந்த டைம்லேயே அந்த காசு கையில் இருக்கும்போது கரெக்டாக வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுவுமே அவங்க ஒரு கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கும் ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது, அவங்களுக்கும் கொடுக்க வேண்டியது இருக்குது, தரவே மாட்டேக்காங்க, பேர பிள்ளைகள் கூட வளர்ந்து முடிய எடுத்தாச்சு, நடந்து ஓடிட்டு தெரியுது அப்படின்ட்டு. அப்போது 2-3 வருஷங்கான அவங்களுக்கு வெளியில் அந்த வேலை செஞ்ச காசு வரையில. அப்போ எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். அதனால எப்போவுமே வந்து ஒரு விசேஷத்துக்கு நீங்கள் வந்து துணிகள் தைக்கிறீங்க அப்படின்னா கட் அண்ட் ரைட்டாக கரெக்டாக பேசிட்டு அந்த துணிகளை வந்து கொடுத்து விடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து நான் வந்து துணி முடித்து வச்சுட்டேன், ரூபா தந்துட்டு வாங்கிட்டு போங்கன்னு ஃபோன் பண்ணியாவது சொல்லிடுங்க.
ரூபாய் இல்லாமல் வந்தாங்க அப்படின்னா கரெக்டாக திருப்பி விட்டுருங்க. எனக்கு துணி ரூபாய் கொண்டு வந்துட்டு வாங்கிட்டு போங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் வெளில நிற்கேன், இல்லை நான் இன்னொருத்தவங்களும் உடியே வந்து வாங்கிட்டு வருவாங்க, அப்புறமா காசு கொடுத்து உடியேன் அப்புறங்கிற கதையே நடக்காது. ஏன்னா அவங்க வந்து அடுத்த நாள் ரொம்ப பிஸியாக ஆகிருவாங்க. அதுக்கப்புறம் துணிகள் எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிடுவாங்க, எல்லாமே செய்வாங்க. நம்மளை பற்றி சுத்தமாக யோசிக்கவே மாட்டாங்க. நிறைய அனுபவம் இருக்குது இதில். இதனால தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மறுபடி நம்ம வந்து சரி எப்படி கேட்குறது, விசேஷம் நடந்துகிட்ருக்கு, இன்னும் ஒரு நாள் போகட்டும், இன்னும் அவங்க வீட்டில் விருந்தாள் இருக்காங்க, நம்ம போய் கேட்க நல்லா இருக்காது. ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க அவங்களுக்கும் நேரம் இருக்காது. ஏன்னா அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, நம்மளே மாதிரி அவங்க எத்தனை பேருக்கு துணி தைச்சிருப்பாங்க, அவங்க கையில் நிறைய காசு இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம கதை வந்து நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வந்து 2-3 நாள் உட்காந்து அவங்களுக்கு மட்டும்தான் துணி தைச்சிருப்போம். அப்போ நமக்கு எங்கேயுமே இருந்த காசு வந்திருக்காது, கையில் இருந்த காசும் இருக்காது. இதனால பெரிய பிரச்சனைலாம் குடும்பத்துக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கும். மறுபடியும் நம்ம வந்து அவங்ககிட்ட ரூபா வாங்குறதுக்குள்ளே பெரிய பாடாயிரும். ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கணும். 2 நாளையில் அவங்க கையில் இருக்க காசும் முடிஞ்சிடும். ஏன்னா அந்த கல்யாண வீடு விசேஷ வீடு வரும்போது அவங்களுமே பணத்தை வந்து பார்த்து செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் இன்னுமே எல்லா தேவைகளுக்கும் பார்த்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம காசு வந்து அப்படியே பெண்டிங்காக இருக்கும். வேறு என்ன சொல்லுவாங்க, இன்னும் ஒரு வாரம் ஆகட்டும், கொஞ்சம் ஒரு இடத்துல இருந்து பணம் வர வேண்டியது இருக்குது, அதுக்கப்புறம் கொடுக்குறேன்பாங்க. அப்படி இல்லைன்னா சொல்லுவாங்க, ஒரு நகையை ஈடு வச்சு தான் கொடுக்கணும், இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து அந்த விசேஷம் முடிகிறதுக்கு முன்னாடி நீங்கள் துணி தைச்சி கொடுக்குறீங்களா, கரெக்டாக சொல்லி அந்த பில் போட்டு கொடுத்துட்டு அந்த துணிகளை கொடுக்கும்போது ரூபாயை வாங்கிக்கிட்டு கொடுங்க. இந்த பிரச்சனைகள்லாம் வந்து கடையில் தைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வரவே வராது. ஏன்னா அவங்க வந்து கடன் கொடுக்கவும் மாட்டாங்க. எவ்வளவு நெருக்கமான ஆட்களாக இருந்தாலும், எவ்வளவு தெரிஞ்சவங்களாக இருந்தாலுமே கடன் அன்பை முறிக்கும்னு போர்டு மட்டும் எழுதி வச்சுருவாங்க. அதை பார்த்துக்கிட்டே யாருமே வந்து கடனுக்கு வாங்க போகவும் மாட்டாங்க. கடை அப்படிங்கும்போது நமக்கு வந்து எல்லாருக்குமே அங்கே போய் எப்படி கடன் கேட்குறது அப்படின்ட்டு ஒரு இது இருக்கும். வீட்டில் தானே தைக்கிறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு கொஞ்சம் ஒரு சில பேர் பேசுகிற பேச்சுகள்லேயே நமக்கு தெரியும், ஏதோ நம்ம வந்து நேரப்போக்குக்கு சும்மா இருக்கக்கு இருந்த மாதிரி நினைப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்காமல் இந்த பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருங்க. நம்ம செய்கிற வேலைக்கு நம்ம கரெக்டாக வாங்கிட்டு கொடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு மன உளைச்சல் இருக்காது. இல்லைன்னா அவங்கக்கிட்ட போய் நம்ம பின்னாடி போய் கேட்டுகிட்டே இருக்கணும், ஃபோன் பண்ணணும், அவங்க எடுக்க மாட்டாங்க, நான் அங்கே நிற்க இங்கே நிற்கேம்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓயாமல் தொல்லை பண்ணிகிட்டே இருக்கா, இவட்ட துணி தைச்சதுக்கு தைக்காமே இருந்திருக்கலாம், நல்லாயே தைக்கலை அப்படிங்கிற உடனே அந்த வார்த்தை வந்து சொல்லிடுவாங்க. நீ அங்கே நல்லா தைக்கலை, இங்கே நல்லா தைக்கலை, ஒரே ரூபா ரூபான்னு மட்டும் கேட்குறியே அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அழகாக இருக்கும் அவங்க போட்டிருக்க துணி, இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் கொண்டுட்டு வருவாங்க.
நிறைய நல்ல கஸ்டமரும் இருக்க தான் செய்யாங்க நம்மளுக்கு. முன்கூட்டியே எல்லாமே கரெக்டாக முடித்து கொடுத்துட்டு, அப்படி இல்லைனாலும் விசேஷம் முடிஞ்சதுமே ஃபோன் பண்ணி கேட்டு எவ்வளோ ரூபாம்மா, எவ்வளோ ரூபான்னு பார்த்து சொல்லு, நான் கொடுத்து விட்றேன் அப்படிங்கிறவங்களும் இருக்க தான் செய்யாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே குறை சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஒரு சில கஸ்டமர்கள் வந்து இருக்காங்களே, அவங்கக்கிட்ட நம்ம வந்து அந்த காசில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒருத்தவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும், சரி இவங்க வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா தைரியமாக கொடுக்கலாம். அது இல்லாமல் கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படாதீங்க, அது மன உளைச்சலுக்கு தான் ஆளாகிற மாதிரி இருக்கும். அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது. ஏன்னா வலியும் வேதனைகளோடு இருந்து தைக்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அதனால் எப்போவுமே வந்து இந்த தச்சு கொடுக்குற விதத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. அவ்வளோதாங்க. நிறைய இந்த வீடியோவில் வந்து பிகினர்ஸுக்கு நான் சொல்லியிருக்கேன். நம்ம டெய்லரோட அனுபவத்தையும் நான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எதனால் அப்படின்னா நம்ம வந்து புதுசாக நம்ம சேனலில் பார்க்குற பிகினர்ஸ் இருப்பாங்களே, அவங்களுக்கு இந்த மாதிரி பதில் நீங்கள் கமெண்டில் சொல்லும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனுபவங்கள் வந்து ஒருத்தவங்க பட்டு தெரிகிறத விட கேட்டு தெரிஞ்சாலுமே ஒரு சில பேருக்கு புரியும். அதனால் உங்கள் அனுபவத்தையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சாலும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.